யூடியூப் பிரபலம் விஜே சித்து அடுத்து ஹீரோவா கலக்க போறாராம்.
சோசியல் மீடியால பயங்கர ஃபேமஸ் நம்ம விஜே சித்து. பிரதீப் ரங்கநாதனோட டிராகன் படத்திலையும் நடிச்சிருந்தாரு. அவர் காட்சிகளுக்கும் நல்ல வரவேற்பு கிடைச்சது. அடுத்து அவர் ஹீரோவா நடிக்க போவதாகவும் இந்த படம் பத்தின அறிவிப்பு இன்னும் சில நாட்கள்ல வெளியாகும்னு தகவல் வெளியாயிருக்கு. அவர் நடிக்க போற இந்த படத்தை இயக்க போறதும் அவர்தானா. இத வேல்ஸ் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் நிறுவனம் தயாரிக்க போறதாவும் சொல்லப்படுது. இந்த படத்தை பத்தின அறிவிப்பு இன்னும் சில நாட்கள்ல வெளியாகும்னு, படப்பிடிப்பு வர்ற மே மாசம் துவங்கும்னு தகவல் வெளியாகிருக்கு. அதோட இந்த படத்தோட ப்ரோமோ வீடியோ உருவாகி இருப்பதாகவும் இதுல விஜே சித்து தயாரிப்பாளர் ஐசரி கணேஷ் நடிச்சிருக்க காட்சிகள் இருப்பதாகவும் சொல்லப்படுது.
ஹீரா மண்டிக்கு அப்புறம் வாய்ப்பு ஏதும் வராததால அதிர்ச்சி ஆயிட்டதா சொல்றாங்க நம்ம அதித்தி ராவ். பாலிவுட் இயக்குனர் சஞ்சய் லீலா பன்சாலியோட web series Heeramandi the Diamond Bazaar நெட்ஃபிளிக்ஸ்ல release ஆகி பயங்கர ஃபேமஸ் ஆச்சு. அதுலயும் நம்ம அதித்தி ராவோட கஜகமினி நடைய ரசிக்காதவங்க இருக்க முடியுமா? ஆனா இந்த புகழ் தனக்கு எந்த வாய்ப்பையும் தரலேன்னு ஒரு நேர்காணல்ல மனம் திறந்திருக்காங்க அதித்தி. ஹீரா மண்டி ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தன்னோட கெரியர்ல ஒரு வறட்சி ஏற்பட்டதாவும் அதான் ஃப்ரீ டைம்ல திருமணம் செஞ்சுக்க முடிவெடுத்ததாவும்.